புண்ணிய பூமியாம் தமிழகத்தின் தலைநகர் சென்னையில் கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்திருக்கும் இஸ்கான் திருக்கோவிலையே இன்றைய அருள் நேரம் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்கப் போகிறோம்.
ஹரே கிருஷ்ணா. Jaya TV நேயர்களை இஸ்கான் கோவிலுக்கு வரவேற்கிறோம்.
கிருஷ்ண பரமாத்மா பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்குடன் இவ்வமைப்பு செயல்பட்டு வருகிறது. உலகெங்கும் இருக்கும் கிருஷ்ண பக்தர்களிடையே மிகவும் பிரபலமானது இத்திருக்கோவில்.
இந்த அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் 50 வருடங்களுக்கு முன்பு தவத்திரு அபயச்சரணாரவிந்த பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாத் அவர்களால் திறக்கப்பட்டது.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்பதே இஸ்கான் திருக்கோவிலின் மூல மந்திரம். உலகம் முழுவதும் 500 இடங்களில் ஸ்ரீ கிருஷ்ணர் கோவில்களை நிறுவி ஆன்மீக சேவையில் ஈடுபட்டு வருகிறது இஸ்கான். தமிழ்நாட்டை பொறுத்தவரை சென்னை, மதுரை, திருச்சி, கோவை, நெல்லை உள்ளிட்ட ஊர்களில் இஸ்கான் திருக்கோவில் அமைந்துள்ளது.
இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா தினந்தோறும் காலம்பரை 4:30 மணிக்கு ஆரம்பிச்சதுன்னா இரவு 9:15 9:30 மணி வரைக்கும் ப்ரோக்ராம்ஸ் இருந்துட்டுருக்கு. பக்தர்கள் எல்லாரும் வரலாம். நாம சங்கீர்த்தனம், சொற்பொழிவு, பிரசாதம், இதெல்லாமே நடந்துட்டுருக்கு.
இஸ்கான் கோவிலில் இரண்டாவது தளத்தில் 7000 சதுரடி பரப்பளவில் அமைந்திருக்கும் விஸ்தாரமான அறையில் தேக்கு கட்டைகளால் 3 பாகங்களாக பிரிக்கப்பட்ட சன்னதிகள் உள்ளன. இதில் நடுப்பாகத்தில் ராதை சகிதம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வீற்றிருக்கிறார். அருகாமையில் ராதையின் தோழிகளான லலிதா மற்றும் விசாகா இடம் பெற்றுள்ளனர். இந்த சன்னதியின் இடது பாகத்தில் சைத்தன்ய பிரபு மற்றும் நித்யானந்த பிரபுவின் விக்கிரகங்கள் இடம் பெற்றுள்ளன. சைத்தன்ய பிரபு என்பவரே இந்த கலியுகத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் திரு அவதாரமாக கருதப்படுகிறார். இவர் 15ஆம் நூற்றாண்டில் மேற்கு வங்க மாநிலத்தில் வாழ்ந்தவர். இவரது அருகாமையில் வீற்றிருக்கும் நித்யானந்த பிரபு என்பவர் சைத்தன்ய பிரபுவின் பிரதான சீடர்களில் ஒருவர். அவர் வாழ்ந்த அதே காலகட்டத்தில் வாழ்ந்தவர் நித்யானந்த பிரபு.
ராதா கிருஷ்ணர் சன்னதிக்கு வலது பாகத்தில் ஜெகநாதர், பலதேவர், சுபத்ரா வீற்றிருக்கின்றனர். ஒரிசா மாநிலம் பூரியில் அருள் பாலிக்கும் இறைவனே ஜெகநாதர். இவர் கிருஷ்ண பரமாத்மாவின் வடிவமாக கருதப்படுகிறார். அவருடன் கிருஷ்ண பரமாத்மாவின் சகோதரர் பலராமர் மற்றும் சகோதரி சுபத்ரையின் திருவுருவங்கள் உள்ளன. இந்த பேரண்டத்தின் பிம்பமாக இந்த கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலின் நிலைகள், படிக்கட்டுகள், சதுர அளவு என அனைத்தும் ஒரு தத்துவத்துடனும் உள் அர்த்தத்தை கொண்டதாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama.
Iskcon கோவிலின் இந்த பிரதான அறையில் மூன்று முக்கிய சன்னதிகளின் நேர் எதிரே இஸ்கான் அமைப்பை நிறுவிய ஸ்ரீல பிரபுபாதரின் திருவுருவச் சிலை அமைக்கப்பட்டுள்ளது.
Rama Rama, Hare Hare.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna.
இவர் 1896ஆம் ஆண்டு செப்டம்பர் 1ஆம் தேதி கொல்கத்தாவில் பிறந்தார். இவரது இயற்பெயர் அபய் சரண். தொடக்கத்தில் காந்தியடிகளின் ஒத்துழையாமை இயக்கத்தில் அதிக ஈடுபாட்டுடன் இருந்தவர் அபய் சரண். இந்நிலையில் 1922ஆம் ஆண்டு கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்தின் முக்கிய குருவான ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி சாமிகளை சந்தித்தார் அபய் சரண். அப்போது கிருஷ்ணரின் மேன்மையை மேலை நாடுகளில் பரப்பும்படி கட்டளையிட்டார் பக்தி சித்தாந்த சரஸ்வதி. அதன்பின் அபய் எனும் தன் பெயரை ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா என மாற்றிக்கொண்டு பக்தி சித்தாந்த சரஸ்வதியின் சீடராக 32 ஆண்டுகள் பயணித்தார்.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare.
கையில் சில சமஸ்கிருத நூல்களுடனும் வெறும் $7 பணத்துடனும் சரக்கு கப்பலில் 1965ஆம் ஆண்டு அமெரிக்கா சென்றார் பிரபுபாதர். அந்த பயணத்தின் போது இருமுறை அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டது. கிருஷ்ணர் பற்றி அவர் மேற்கொண்ட ஆன்மீக பரப்புரையால் மேலை நாட்டு இளைஞர்கள் பலரும் ஈர்க்கப்பட்டனர். இதையடுத்து அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் சிறிய கிருஷ்ணர் கோவிலை நிறுவினார். அதைத் தொடர்ந்து 1966இல் இஸ்கான் அமைப்பை முறைப்படி பதிவு செய்தார் பிரபுபாதர். அதன் பிறகு 11 ஆண்டுகள் உலகம் முழுக்க பயணித்து பல ஊர்களில் இஸ்கான் கோவில்களை நிறுவி கிருஷ்ண பக்தியை ஒரு மாபெரும் இயக்கமாக பரப்பினார் பிரபுபாதர்.
Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna.
Bhagavad Gita, Srimad Bhagavatam உள்ளிட்ட புனித நூல்களுக்கு உரையெழுதி ஆன்மீக உலகுக்கு மகத்தான சேவையை ஆற்றினார் ஸ்ரீல பிரபுபாதர்.
Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama,
இங்கே பசுவும் கன்றும் உள்ள மகத்துவத்தை பற்றி நான் சொல்கிறேன். இங்கே இருக்க பசு வந்து நம்மளுடைய பூமாதேவியை குறிக்கும். கன்று வந்து உலகத்தில் இருக்கிற ஜீவராசிகளை வந்து குறிக்கும். எப்படி நம்ம எல்லா ஜீவராசிகளும் வந்து பூமியை சார்ந்து இருக்கோ, அதே போல் இந்த கன்றும் வந்து ஒரு தாய் பசுவை சார்ந்திருக்கும்.
Hare Krishna, Krishna Krishna, Hare Hare.
Iskcon திருக்கோவில் 1.5 ஏக்கர் நிலப்பரப்பில் 5 நிலைகளுடன் கட்டப்பட்டுள்ளது.
Hare Krishna, Hare Krishna,
பண்டைய வேதங்களின் அண்டவியல் கோட்பாட்டின்படி கோவிலின் நுழைவாயிலில் பூ மண்டலம் எனப்படும் பளிங்கு சித்திரம் ஒன்று உள்ளது. இது பிரபஞ்சத்தை குறிக்கும் விதத்தில் அமைந்துள்ளது. இந்த வடிவமைப்பானது பிரபஞ்சத்தின் மையத்தில் உள்ள மேரு மலையைச் சுற்றி வட்ட வடிவில் அமைந்த தீவுகளை விளக்குவதாக உள்ளது. நம் வேதங்களின்படி அண்ட சராசரங்களுக்கு நடுநாயகமாக வீற்றிருப்பவர் பகவான். பகவானை மையமாக வைத்தே சர்வமும் இயங்குகிறது. அண்டத்தின் இயக்கத்தை பகவானே மேற்கொள்கிறார், பகவானை கண்காணிக்கிறார். இதனாலேயே இந்த பேரண்டமானது சீரான வட்டங்களாகவும் சதுரங்களாகவுமே நம் இதிகாச புராணங்களில் சித்தரிக்கப்பட்டுள்ளன. இந்த வாஸ்து சூட்சமத்தின் அடிப்படையிலேயே இந்த கோவிலின் அமைப்பும் உருவாக்கப்பட்டுள்ளது.
Rama Rama, Hare Hare.
Hare Krishna, Hare Krishna.
இஸ்கான் கோவிலில் பிரதான அறையின் பக்கவாட்டு சுவர்களில் ஸ்ரீ கிருஷ்ண அவதாரம் குறித்த சித்திரங்கள் இடம்பெற்றுள்ளன.
Hare Krishna,
சிறையில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அவதரித்தது, தன் தந்தை வசுதேவரால் யமுனை நதியை கடந்து கோகுலத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது.
Hare Hare,
பூதனை எனும் அரக்கி ஸ்ரீ கிருஷ்ணருக்கு விஷம் தோய்த்த தாய்ப்பாலை புகட்ட முற்பட்ட போது கிருஷ்ணரால் உயிர் உறிஞ்சப்பட்டு மாய்ந்து போனது. குறும்புக்கார பாலகிருஷ்ணர் நவநீதம் எனும் வெண்ணையை திருடியது. கோபம் கொண்ட தாய் யசோதா குழந்தை கிருஷ்ணரை கட்டி போட்டது. தன் மாய சக்தியால் அங்கிருந்து தப்பித்த கிருஷ்ணர் மண்ணை உண்டு தாயிடம் அகப்பட்டது. தன் வாய்க்குள் அண்ட சராசரத்தையும் காட்டி தன் தாயாரை ஆச்சரியப்பட வைத்தது. பாம்பின் வாயில் சிக்கிக் கொண்ட மாடு மேய்க்கும் சிறுவர்களை ஸ்ரீ கிருஷ்ணர் காப்பாற்றியது. ஆற்று நீரில் நஞ்சை கலந்த காளிங்கன் எனும் நாகத்தின் தலையின் மீது நின்று ஸ்ரீ கிருஷ்ணர் நர்த்தனமாடியது. கோவர்த்தன மலையை தன் சுண்டு விரலால் குடை போல தூக்கி பிடித்து மழையில் இருந்து மக்களை காப்பாற்றியது. கோபியரை ஸ்ரீ கிருஷ்ணர் பரிகாசம் செய்தது. மதுராவுக்கு சென்று கம்சனை ஸ்ரீ கிருஷ்ணர் வதம் செய்தது.
அர்ஜுனருக்கு பகவத்கீதை உபதேசம் செய்தது, இப்படி அவதாரத்தில் நடந்த அற்புதங்கள் அனைத்தும் ஓவியங்களாக வரையப்பட்டிருப்பது கண்களுக்கு விருந்தாக அமைகிறது.
Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.
எண் திசைகளையும் ஆளுகின்ற கடவுளர்களின் உருவப்படங்களை கண்ணாடிகளில் வண்ணமயமான ஓவியங்களாக இடம்பெற செய்திருப்பது சிறப்பு.
Hare Hare.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare.
ஒளிக்கு வண்ணம் இல்லை. ஆனால் ஒளிச்சிதறலின் போது 7 வண்ணங்களை நம்மால் காண முடிகிறது. அதேபோல் பரம்பொருள் ஒன்றுதான் என்றாலும் காலத்துக்கும் தேவைக்கும் ஏற்றவாறு ஒவ்வொரு அவதாரங்களை எடுத்துள்ளார். அத்தகைய அவதாரங்களையே கண்ணாடி ஓவியங்களாக நாம் காண்கிறோம். கோவில் பிரதான அறையின் அழகியலை கூட்டுவதற்காக 500 இமயமலை குவாட்ஸ் படிகங்களான வண்ணமயமான அலங்கார விளக்கு அறையின் நடுவே தொங்கவிடப்பட்டுள்ளது. பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகாலோகம், ஜனலோகம், தபலோகம், பிரம்மலோகம் எனும் 7 லோகங்களை குறிக்கும் விதத்தில் 7 அடுக்குகளுடன் கண்ணை கவரும் விதத்தில் இந்த அலங்கார விளக்கு காணப்படுகிறது. நுழைவாயிலில் ஒரே கல்லாலான 2 யானை சிலைகள் அமைக்கப்பட்டிருப்பது வாஸ்து ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் இத்தலத்திற்கு நேர்மறை அலைகளை பரப்ப உறுதுணையாக உள்ளது.
Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து 7 சக்கரங்கள் இருக்குது. நம்மளோட விலா எலும்புலேருந்து ஆரம்பித்து தலை வரைக்கும் அந்த 7 சக்கரங்கள் போகும். அந்த 7 சக்கரங்கள் என்னென்னா, நம்ம ஒவ்வொரு சக்கரத்துக்கும் ஒவ்வொரு மந்திரங்கள் உண்டு, ஒவ்வொரு மகிமைகள் உண்டு.
அது எந்த இடத்துல இருக்குங்கிறத பொறுத்து இருக்குது. கடைசியில் வந்து சகசிரார சக்கரம்னு இருக்குது. அது எங்கே இருக்குன்னா தலையில் இருக்குது. அந்த தலையில் இருக்கிறது என்னென்னா நம்மளோட ஆன்மீகத்தை பற்றி நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கும். அதனால் வந்து அதோட மந்திரம் என்னென்னா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே அப்படிங்கிற மந்திரம் தான் இந்த இதுக்கு வந்து ரொம்ப பிரபு சொன்ன மாதிரி இது வந்து கலியுகத்தோட தாரக மந்திரம்.
இந்த மந்திரத்தை 108 முறை ஜபம் செய்யவும் அதனை தினசரி வழக்கமாக மாற்றிக்கொள்ள உத்வேகம் அளிக்கும் விதத்திலும் இக்கோவிலில் 108 கற்களை பதித்து வைத்துள்ளனர். ஒவ்வொரு கல் மீதும் நின்று ஒவ்வொரு முறை மந்திரத்தை சொல்ல வேண்டும். 108 மந்திரங்கள் நிறைவுறும் போது துளசி செடியை வணங்குவதற்கு ஏதுவாக இக்கோவிலில் வசதி செய்யப்பட்டுள்ளது. இஸ்கான் கோவிலில் தினம்தோறும் காலை 7:30 மணிக்கு நடைபெறும் தரிசன ஆரத்தியும் மதியம் 12:30 மணிக்கு நடைபெறும் ராஜபோக ஆரத்தியும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama
iskcon திருக்கோவிலில் ஆண்டுதோறும் ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி, ராதாஷ்டமி, ஸ்ரீ ராம நவமி, தீபாவளி, சைத்தன்ய மகாபிரபுவின் அவதார நாளை குறிக்கும் கௌரவ பூர்ணிமா, ஹோலி, கீதா ஜெயந்தி ஆகிய பண்டிகைகள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இஸ்கான் திருக்கோவில் வளாகத்திலேயே திருமண மண்டபம், சைவ உணவகம், இஸ்கான் வெளியீட்டு நூல்களை விற்கும் அரங்குகள், பக்தி பொருட்களை விற்கும் கடை ஆகியவை உள்ளன. அத்தோடு வெளியூர்களில் இருந்து வருகை தரும் பக்தர்களுக்கு தங்கும் வசதியும் செய்து தரப்பட்டுள்ளது. பூக்கடைக்கு விளம்பரம் தேவையா என்று ஒரு பழமொழி உண்டு. ஆனால் பூக்கடைக்கும் விளம்பரம் தேவைப்படும் காலம் இது. அதுபோல் ஆன்மீகத்தையும் பக்தி நெறியையும் கூட பிரம்மாண்டமாகவும் கண்ணையும் சிந்தையையும் கவரும் விதத்திலும் சொல்ல வேண்டியது இக்காலத்தின் கட்டாயம். இஸ்கான் திருக்கோவிலுக்கு செல்வது கிருஷ்ண பக்தியை மேம்படுத்துவதோடு கண்களுக்கு ரம்மியமான கட்டிடக்கலை, காதுகளுக்கு இனிமையான பஜனைகள், நாவுக்கு சுவையான சாத்வீக உணவு என ஒரு முழுமையான மனநிறைவை அளிக்கும் விதத்தில் இருக்கிறது. நீங்களும் இஸ்கான் கோவிலுக்கு சென்று ராதா கிருஷ்ணரை தரிசித்துவிட்டு வாருங்கள். உங்கள் வாழ்வில் துன்பங்கள் மறைந்து இன்பம் பெருகும் என்பது உறுதி.